மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் இருக்கிற பன்னாட்டு விமான நிலையங்களில் இது குறித்தான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் வெளிநாடுகளிலிருந்து வருகிற பயணிகளை பரிசோதிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னையிலும் கோவையிலும் ஏற்கனவே நான் நேரடியாக சென்று அங்கே பரிசோதிக்கும் முறையை ஆய்வு செய்திருக்கிறேன். இன்றைக்கு நானும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சர் அவர்களும் திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் இது சம்பந்தமாக ஆய்வை மேற்கொண்டோம். மதுரை விமான நிலையத்தை பொறுத்தவரை கடந்த வாரம் பொது சுகாதாரத்துறை இயக்குனர் மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்துவிட்டு வந்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற நான்கு பன்னாட்டு விமான நிலையங்களிலும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எல்லா விமான நிலையங்களிலும் மாஸ் ஃபீவர் ஸ்கிரீனிங் சிஸ்டம்ஸ் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பயணிகளை அவர்களுடைய வெப்பத்தை அளவிடுகிற கருவிகளின் மூலம் ஆய்வு செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி எட்டிலிருந்து அறுபத்தி நான்கு பன்னாட்டு விமானங்கள் வருகிறது. இதில் சற்றேறக்குறைய பதினோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சர்வதேச பயணிகள் சராசரியாக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு காய்ச்சல் மற்றும் குரங்கம்மை குறித்த திரையிடல் செய்யப்படுகிறது. சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து பன்னாட்டு விமான நிலையங்கள் வருகிறது. அந்த ஒரு விமான நிலையத்தில் மட்டும் ஒன்பதாயிரம் சர்வதேச பயனால் பயணிகள் ஒவ்வொரு நாளும் சராசரியாக வந்து சென்று கொண்டிருக்கின்றனர். திருச்சியை பொறுத்தவரை பனிரெண்டு முதல் பதிமூன்று வரையிலான பன்னாட்டு விமான நிலையங்கள் வருகிறது. இதில் மொத்தமாக இதுவரை இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஆறு சர்வதேச பயனாளிகளுக்கு பயனாளிகளுக்கு அந்த வெப்ப பரிசோதனைகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு விமான நிலையத்திலும் ஐசோலேஷன் வார்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு தனிமைப்படுத்தப்படும் அறை ஒன்றும் தயார் நிலையில் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த பன்னாட்டு விமான நிலையங்கள் அமைந்திருக்கிற நான்கு நகரங்களிலும், குறிப்பாக திருச்சியை பொறுத்தவரை கியாபே விஸ்வநாதம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையிலும், மதுரையை பொறுத்தவரை ராஜாஜி அரசு பொது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும், கோவையை பொறுத்தவரை கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இதற்கென்று பிரத்யேகமாக பத்து பத்து படுக்கைகளுடன் கூடிய குரங்கம்மை வார்டுகளும் தயார் நிலையில் இருக்கிறது.
அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லாத அளவுக்கு பத்து படுக்கைகள் கொண்ட இரண்டு அறைகள், குறிப்பாக ஐந்து மகளிருக்கான வார்டுகள், ஐந்து ஆண்களுக்கான வார்டுகளில் நெகட்டிவ் ப்ரெஷர் வார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த வார்டுகளில் இருக்கிற இது இது போன்ற கிருமிகளை சக் செய்து வெளியில் அனுப்புகிற ஒரு அமைப்பும் இன்றைக்கு அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தீவிரமாக இந்த பணியை செய்ய அறிவுறுத்தியிருக்கின்ற காரணத்தினால் இது தமிழகத்தை பொறுத்தவரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுமையாக செய்யப்பட்டிருக்கிறது. திருச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாட்சிமை தங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பங்கேற்று இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஆனா இப்ப டெங்கு காய்ச்சல் வந்து தமிழகத்துல சென்னை உட்பட பல நகரங்களும் அதிகமா பரவிட்டு இருக்குங்கிறாங்க.
எதுங்க?
டெங்கு காய்ச்சல்.
இல்லை, அதுதான். இது சம்பந்தமாக நேற்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற உள்ளாட்சித்துறை, இதோடு மட்டுமல்லாது பள்ளிக்கல்வித்துறை, நம்முடைய கல்லூரி மா கல்வி நிர்வாகம் ஆகிய பதினோரு துறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலின்படி கடந்த ஆண்டும் இது போன்ற ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. நேற்றைக்கும் இந்த கூட்டத்தை ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கிற அரங்கத்தில் நடத்தியிருக்கிறோம். இது ம டெங்கு வரலாற்றிலேயே அதிகமான உயிரிழப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அறுபத்தி ஏழு பேர் ஒரே ஆண்டில் டெங்குவுக்கு பலியாகி இருக்கிறார்கள். அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறுபத்தி ஐந்து பேர் டெங்கு பாதிப்புக்குள்ளாகி உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டை பொறுத்தவரை எட்டு மாதங்கள் நிறைவுற்றிருக்கிறது. இதற்கு முன்னால் எல்லாம் மழை என்றால் வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை, கோடை வெப்பமழை, வெப்பச்சலன மழை என்று ஒரு மூன்று நான்கு இனங்களில் மட்டுமே மழை வரும். ஆனால் இப்பொழுது மாதந்தோறும் மழை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மழை வருகிற காரணத்தினால் ஆங்காங்கே தேங்கி நிற்கிற தண்ணீரில் தான் இந்த கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு போன்ற பாதிப்புகளை உருவாக்குகிறது. இந்த வகையில் இந்த ஆண்டு இதுவரை உருவாகி அந்த டெங்கு பாதிப்பு என்பது பதினோராயிரத்தை கடந்திருக்கிறது. பாதிப்பின் எண்ணிக்கை கூடுதலாக இருந்தாலும் இறப்புகளின் எண்ணிக்கை பொறுத்தவரை மிக மிக குறைந்து நான்கு என்கின்ற அளவிலேயே இருக்கிறது. இந்த நான்கு இறப்புகளும் கூட உட நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், இந்த டெங்கு மாதிரியான நோய் பாதிப்புகள் வந்தவுடனே மருத்துவமனைகளுக்கு வராமல் தன்னிச்சையாக மருந்துகளை உட்கொள்ளுபவர்கள், இப்படியான அந்த பாதிப்புகள் தான் இந்த ஆண்டு இந்த பதினோராயிரம் வந்திருப்பதற்கு காரணம். நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து தனியார் மருத்துவமனைகளிலும் இந்த மாதிரி காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் உடனடியாக சுகாதாரத்துறை அதி அதிகாரிகள் அங்கே சென்று அவர்களுக்கான பாதிப்பு எத்தகையது என்பது குறித்து டெங்குவை குறிப்பாக அதை தனிமைப்படுத்தி அந்த சிகிச்சை அளித்து கொண்டிருப்பதால் இந்த எண்ணிக்கை பெரிதாக தெரியலாம். ஆனால் உயிர் பாதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. இன்னமும் நான்கு மாதங்கள் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிற காரணத்தினால் நிச்சயம் இன்னமும் அது அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால தான் எல்லா துறைகளும் ஒருங்கிணைத்து அவரவர்கள் இதில் மிக கவனமாக செயல்பட வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப நேற்றைக்கு அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது.